நந்தகோபாலன் பாரி
நந்தகோபாலன் பாரி.
நந்தகோபாலன்
மாநிலம் நந்தகோபன் பாரி
ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அம்மா நல்லா இருக்கம்மா, பரவாயில்ல.
ஆ ஆ இந்த வீடு நான் இப்ப எப்படி இருக்கு பாத்தியா?
யாரு நீங்க?
ஐயோ, இதோ இந்த ஆயர்பாடியில நந்தகோபன் பாரி.
நந்தகோபர் மனைவியா?
அசோத.
அடாடாடாடா, அன்னைக்கு பார்த்தேன் எப்படியோ இருந்தீங்க, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் மின்னுது பல பல பலன்னு இருக்கிறீங்க ஆத்தா.
ஆமா ஆமா. வீட்டை பாத்தியா?
அம்மா அடே அப்பா, என்னடா இது?
அதோட இல்ல
ஆமா, உங்க ஆயர்பாடியில என்ன நடந்து இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, இவ்வளவு குதூகலமா இருக்கீங்க?
ரெண்டு. ஐயோ தெரியாத உனக்கு?
இல்லையே.
எனக்கு ரெண்டு பிள்ளை. அதோ பலராமன் முந்தி பிறந்தவன், இரண்டாவது கண்ணன் பிறந்திருக்கின்றான்.
ஆமா, கண்ணன் எப்படி
அவன் பிறந்த நேரம்தான் இவ்வளவு வசதி எனக்கு.
இந்த உலகமெல்லாம் கோடி சூரியன் போலே அழகு தரக்கூடிய கண்ணன் பிறந்தான்.
ஆமா, அழகு தூரியக்கூடிய கண்ணன் பிறந்திருக்கின்றான்.
அதிலிருந்து தங்கம், கோமேதகம், வைடூரியம், புஷ்பராகம் எங்க பார்த்தாலும் மின்னுது ஆத்தா.
ம் ம் ஆ ஆமா.
பரவாயில்லையே.
இன்னும் அசோகம் இந்தியமா குடிசையில் இருந்தால மோர் வித்து போஷிங்கன்னு இருந்தால
அதான் மாமாமா ஏதோ மோர் தயிர் வித்து போச்சுன்னு இருந்தீங்க.
ஏன்
இப்ப ஏதோ என் கண்ணன் பிறந்த வந்த நேரம்
தேவையில்லாத பேசக்கூடாது.
பரவாயில்ல.
நல்லாவே இருக்கு என் குடும்பம்.
ஆ ஆ ஆ சரி.
அதனால பசங்களை கூப்பிடு.
ம்
அங்க போய் பிச்சு பாரு, அங்கெல்லாம் ஒரு கிளைக்கிறேன்.
ரைட்.
பாலகோபால கண்ணன் வந்தார் தாயாரை காண. பாலகோபால கண்ணன் வந்தார் வந்தார். இவர் பாலகோபால கண்ணன் வந்தார் தாயாரை காண. பாலகோபால கண்ணன் வந்தார் வாரார். பாலகோபால கண்ணன் என்றால் தேவர் போற்றவும். இவர் பாலகோபால கண்ணன் என்றால் தேவர் போற்றவும்.
இவர் என்றாதி தேவர் போற்றும் பாவலர் யாவர் யாவரும் போற்றிட. இவர் பாவலர் யாவர் யாவரும் போற்றிட. பாவலர் யாவர் யாவரும் போற்றிட. மன்ன மன்னர்கள் மகிழ்வர் சாத்திர. மாதவா, சபை முன்பதாகவே வந்திருக்கக்கூடிய பிள்ளை அறியாத பிள்ளையாச்சுதே.
சுவாமி ஆஹா ம் ஏ ஏ ஆ யார் சுவாமி?
நான் யார்? என்னுடைய விளக்கம் உமக்கு தெரியாது.
ம் ஆமா.
கிரேதா திரேதா துவாபர கலியுகம், மொத்தம் 4 யுகம்.
கலியுகம், ஆ ம்
4 யுகத்திலே பேசாருங்க பேசாருங்க, நான் நீங்க யாரும் பேசாதீங்க, நான் ஒரு பேசுறேன் பேசிக்கிறேன். மொத்தம் 4 யுகம்.
ஆமா.
கிரேதா திரேதா துவாபர கலியுகம்.
ஆஹா.
முதல் யுகத்திலே நாராயணனாகவும் இரணிய சம்மாரத்தை முடித்தோம்.
ஆமா.
துவாபர யுகத்திலே ராமராக பிறந்து ராவண சம்மாரம் முடித்தோம்.
ஆமா. ம் துவாபரை
இந்த மூன்றாவது யுகத்திலே நான் யாராக பிறந்திருக்கிறேன் தெரியுமா?
ம்
கண்ணனு நானே கரியமேக மணிவண்ணனு தானே, மணிவண்ணனு தானே. என் தங்கையா இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரிக்கு முதல் யுகத்திலே நான் கங்கணதாரி.
ம் ஆமா சுவாமி.
அந்த எரிந்திருக்க முடியாத கபாலத்துக்கு உதரம் அளிக்கின்றேன்.
ஆமா.
கால் அரை முக்கா முழுசு 4 யுகத்திற்கும் கபாலத்துக்கு உதரம் அளிக்க வேண்டும் அப்படி என்று உலக ரட்சக நாராயணன் மாறி மாறி பிறந்திருக்கின்றேன்.
முழுசு. ஆமா. ஆமா சுவாமி.
இப்போது எங்கே பிறந்திருக்கின்றேன் தெரியுமா?
ம் ஆஹா.
அதோ தெரிந்தவர் ஆயர்பாடியிலே நந்தகோபாலன்.
ம் காதில் வாங்காத. ம்
நந்தகோபனுக்கும்
அக்கா நீ விடுக்கா. அக்கா
நந்தகோபாலனுக்கும் அசோதைக்கும் நாங்கள் 2 பிள்ளை பிறந்தோம்.
ம் ஆமா.
யார் யார் தெரியுமா?
யாரா? ம்
பலராமன், என்னுடைய பேர் தான் கண்ணன்.
கண்ணா.
வாரலாம் வேணாம் கோச்சிக்கதா.
ஆ ரைட் ரைட்.
ஏன்னு கேட்டால் கண்ணனாக பிறந்து இப்போது எப்படி இருக்கிறது தெரியுமா?
ம் ம் எப்படி சுவாமி?
இவர் வந்தனோ விந்தையாய் சந்தமாகிழங்கிட்ட நந்த கோபால கண்ணன் வந்தனோ விந்தையாய், வந்தனோ விந்தையாய் சந்தமாகிழங்கிட்ட நந்த கோபால கண்ணன் வந்தனோ விந்தையாய். மாதவா, இப்பொழுது சைலன் இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குமா அத்தை, இருங்க.
சுவாமி
ஆனால் இப்பொழுது உலக லட்ச நாராயண கண்ணனாக பிறந்திருக்கின்றேன்.
ஆமா சுவாமி.
எங்க அண்ணன் பலராமராக பிறந்திருக்கின்றேன்.
ம்.
அது மட்டும் கிடையாது, ஏன் இந்த பிறந்திருக்கின்றேன் தெரியுமா?
ஏன் சுவாமி?
எட்டாவது பிள்ளையாக ஆயர்பாடியில வளர்ந்து வருகிறேன்.
ஆஹா.
ஏன் தெரியுமா? என் அம்மனாருக்கு முடியான கம்சனால் ஏவப்பட்ட சில வேலைகள் இருக்கின்றது.
கம்சனை ஆமா.
கம்சனை மறிக்க வேண்டும், என் தாயை பார்க்க வேண்டும், எங்கள் அண்ணன் பலராமனை பார்க்க வேண்டும்.
ம். ஆமா.
சாமிக்கும் சபைக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்று மனுத சாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்து இதே கிராமத்தை சேர்ந்த விழா குழு தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்ற கிராமவாசிகள் அனைத்து நல்ல உள்ள நன்றி வணக்கம்.
ம். வணக்கம்.
எங்க அண்ணன் பலராம இருப்பாரு.
வந்தால் மாறி மாதவா
ஆ யாரு செத்துருவோம் பாவம்.
தம்பி, யார் தெரிகிறதா?
யாருங்க?
நான் தான் பாரம சக்கரவர்த்தி.
ஐயா சக்கரவர்த்தியா?
எனக்கு தெரியல.
பலராம சக்கரவர்த்தி, முசுகுண்ட சக்கரவர்த்தி, சிபி சக்கரவர்த்தி, நல சக்கரவர்த்தி, புரூர சக்கரவர்த்தி.
நலவ சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி
அடி ஐயா
பலராமா அண்ணா, அண்ணா வாங்க அண்ணா, வணக்கம் அண்ணா.
அந்த மாதிரி. ஐயோ தம்பி.
தம்பி, இப்போது ஆயர்பாடியிலே தாயை பார்க்க வேண்டும். ஏன்னு கேட்டா தாயை பார்க்க வேண்டும், வீதியிலே விளையாட வேண்டும், நிறைய வேலை நமக்கு இருக்குது.
ஆமா. நம்ம இருக்கு.
தாயை பாப்போமா? தாயே அம்மா உந்தன் பாதமே அடிபணிந்த நானுமே.
கண்ணா
அம்மா உந்த பாதமே அடிபணிந்த நானுமே. தாயே, அண்ணன் பலராமனும் கண்ணனும் கோடான கொடிக்கணும்.
ம் ஏந்திருங்க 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 ஏந்திருங்க. அப்பா நீங்க வந்த அடியே தர்மா வீரமே எந்த கண்ணே நீங்க வாடி வாடி.
தாயே, ஆஹா, ஏன்னு கேட்டா வேற.
கண்ணா ம்
தாயே, உன் பாதத்திலே கண்ணன் வணக்கம்.
சரி
எங்களை அழைத்தது தாயே அறிவிப்பாய் தாயே, ஆயர்பாடியிலே கண்ணனும் பலராமனும் தினந்தோறும் எங்களுக்கு என்ன வேலை?
கண்ணா. ஆமா. ம். ஆமா. ஆமா.
வீதியில செல்வது, விளையாடுவது.
சென்று விளையாடு.
ஆமா.
ஆமா.
விளையாடிட்டு வரோம்.
ஆ.
வீட்டுல ஐயா வாரும் அண்ணா வாரும் போகலாம். அண்ணா தம்பி, வீதியில வந்து விட்டோம்.
ஆமா.
அனுதினமும் கண்ணனும் பலராமனும் விளையாடுமா? ஆடுவோம் வாராய், விளையாடுவோம் வாராய். ஐயா ஆடுவோம் வாராய், விளையாடுவோம் வாராய். ஆகா, இது என்ன ஆச்சரியமா ஆகாயம் என்ன ஆச்சரியம் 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 ஆச்சரியம். பலராமா அதோ வருகின்றாளே, பார்.
தம்பி பூதி
பூதகி என்ன செய்கிறான்? பூதகையாகப்பட்டவள் என் தாயி அசோதை இருக்கின்றாளே, அசோதை போல கண்ணா பால் அருந்தடா பால் அருந்தடா என்று என்னை கொள்வதற்கு பூதகி வருகின்றாள்.
ஆமா, உருவம் கொண்டு அதோடு
அந்த பூதகை முந்தி முதலாக கொள்வோம். பலராமா, முந்தி முதலாக பூதகை பஸ்ட் கண்ணன் கொண்டிருக்கின்றேன்.
ஆமா,
பூதகையை கொண்ட உடனே அதோ ஒரு வருவான் தெரியுமா?
அது யாரு?
அவன் தான் சகடாசுரன்.
சகடாசுரன்.
அந்த சகடாசுரன் அடிக்க வேண்டும்.
ஓ
பூதகையை கொண்டிருக்கின்றோம், சகடாசுரனை கொன்றோம், இந்த இரண்டு பேரும் கொண்டிருக்கின்றோம்.
ஆமா, கொன்று விட்டோம்.
ஆனா ஒண்ணு பண்றாமா, நம்ம வீட்டுக்கு சென்று தாயிடத்திலே பூதகியை கொன்னது சகடாசுரனை கொன்னான் கண்ண அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆமா, கொன்றது சொல்ல மாட்டான், அடிக்க கூடாது.
அடிச்சிருவா. வாரும் அண்ணா வாரும் போகலாம், இருவரும் வையகமே ஏகலாம். தாயே,
ஏப்பா விளையாட்டு வந்துட்டீங்களா?
தினம்தோறும் கிழக்கு திசை, மேற்கு திசை, வடக்கு திசை, அப்படி நான்கு திசையும் செல்வது.
சரி. ஆமா. வடக்கு திசை, ஆமா.
இன்று தினத்திலே மேற்கு திசை நாங்க சென்று மறுபடியும் விளையாடி உங்ககிட்ட வர்றோம்.
இந்த தினத்துல
அமர்ந்துரு.
சாப்பாடு சாப்பாடு செஞ்சு வைமா.
சரி.
அண்ணா பலராமனோடு கண்ணன் விளையாட போறான். அண்ணா பலராமனோடு கண்ணன் விளையாட போறான். சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார வீடு கட்டி. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அம்மா,
என்னடா என்ன இது? என்ன என்ன தம்பி எங்க? தம்பி எங்க?
தம்பி மண்ணாளி தின்றாமா, மண்ணாளி தின்றா.
மண்ண டேய் வரட்டும் கண்ணன் வரட்டும், அவன் வரட்டும் கண்ணன் வரட்டும்.
வா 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 வா.
எங்க இருக்கா? எங்க இருக்கா?
ஏய்.
கண்ணா வாய் பாரு. வாடா. ஐயோ கண்ணா, ஐயோ தெய்வமே, இந்த ஆகாய பூமி கண்டே திசை கண்டே.
என்னை போ அசோதையும் இருக்க கண்டே. ஐயோ தெய்வமே, இந்த கண்ணைகள் வாழ கண்டே, சோகமா முனிவேர் கண்டே, என்னை போற்ற வந்த கண்ணனை
என்னை போல் பெண்ணை கண்டேன். அப்படியே வாடி, அப்படியே வாடி. வா, ஒரு நிமிஷம். மாதவா,
ஆ சாமி,
சைலண்ட். அஸ்வாதியாகப்பட்டவள் உலக ரட்சகன் கண்ணன் வீதியிலே விளையாடி கொண்டிருக்கின்ற போது மண்ணை அள்ளி உண்ணான் கண்ணன்.
ஆ கண்ணன் போது கண்ணன்.
அப்போது பார்த்தார் அசோதை அம்மையர், கண்ணா மண்ணை தின்னலாமாடா தின்னலாமாடா அப்படி என்று வாயை திரடான்னு உரைத்த உடனே உலக ரட்சகன் நாராயணன் எம்பெருமான் கண்ணன் வாயை திறந்த உடனே ஆகாயம், பூமி, மரம், செடி, கொடி, அனைத்து விலங்குகளும், புரியுதா, அனைத்து ஜீவராசிகளும் உலக ரட்சகன் நாராயணன் வாயிலே தெரிந்தது.
ஆ அசோதை அம்மையார். ஆ ஆ ஆ கண்ணன் ஆ ஆகாயம், பூமி, மரம், செடி, கொடி, ஆ ஆ ஆ தெரிந்தது.
அப்போது பார்த்தார் அசோதை.
ஆ
அசோதைக்கு ஞானம் பிறந்து விட்டது.
நாணம்.
இப்பொழுது அசோதையாகப்பட்டவள் என் தாய் ஞானத்தை பிறந்து மயக்கமாய் இருந்து கொண்டிருக்கின்றாள் என் தாய்.
ஆ ஆ தாய்.
ஏன் கேட்டால், நான் உலகரட்சக நாராயணன் என் தாய்க்கு தெரிந்து விட்டாயானால் நான் நினைத்த காரியம் எதுவும் முடியாது.
ஆ ஆமா, முடியாது.
புரியுதா?
ஆ
இப்பொழுது என் தாய் அசோதை அம்மையருக்கும் என் அண்ணன் பலராமனுக்கும் மெஞ்ஞானத்தை விடுத்து ஐஞ்ஞானத்தை பழையபடியாவே உலகரட்சனாகிற.
ஆ ஆ ஆ கொடுக்கணும். ஆ
கண்ணா, என்னப்பா நடந்தது?
தாயே, தினம்தோறும் வீதியில செல்வது, விளையாடுவது, உன்னிடம் வருவது, அன்னம் புசிப்பது, புரியுதா?
போய் விளையாண்டு வந்துட்டீங்களா? ஆமா, சரி, ஆமா, கண்டிப்பா.
அதெல்லாம் மறுபடியும் பலராமனோடு நாங்க விளையாடிட்டு வந்து அமர்ந்து இருப்போம்.
சரி,
யாராரு வர்றாங்க, என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்ப்போம்.
அப்படின்னு பாங்க. சண்டை போட்டுக்காத விளையாட்டு வரணும்.
ஆமா, நீ பானா சாப்பிடலாம் ரெடி பண்ணு.
பாத்துக்கலாமா?
பைசா இருக்குது எனக்கு.
ஆயர்பாடியில மோர் இருக்கிறது.
ஏய்,
ஆயர்பாடியில மோர்.
இருக்கிறது.
ஐயா ஆயாபாடியில் மோர் இருக்கிறது.
ஏங்க தீர மாட்டேங்க.
நீங்க நச்ச
என் பேரு செங்கமலம்.
ஆயாப்பாடியில மோர்
மோரு மாமோரு தம்பி, மோர் சாப்பிட்றியா?
ஆ ஆ சொல்லுமா. ஆ மோர் சாப்பிட்றமா.
மோரு மேல ஆட்டு மோரு, கீழே மாட்டு மோரு.
ஆ மேல ஆட்டு மோர், கீழே ஆட்டு மோர். ஆ
இந்த மாதிரி எங்க மாமியார் வழக்கு இருக்க, அது வந்து 5 ரூபாய், என்னது 11 ரூபாய்.
ஆ ஏழோ ஒன்னுது எப்போ? ஆ ஏன் அப்படி?
ஏன் அப்படி? நான் எங்க மாமியார் இருக்க, அது
ஆ ஆ
அது தேஞ்ச அழாக்கு, என்னது புது கருக்கு.
ஆ புது வழக்கு. ஆ ஆ ஆ சாப்பிட்றோமா, நாளைக்கு சாப்பிட்றோமா.
அதனால ஒரு வழக்கு சாப்பிட்றியா? முதல்ல இந்த மோரை இறக்கு.
ஆ வேறமா.
தங்கச்சி அக்கால வரானுவா
அது மட்டும் இல்ல, இன்னும் அக்கா தங்கச்சிலாம் இருக்காங்க.
ஆ
என் பேர் கிருஷ்ணவேணி.
உன் பேர் கிருஷ்ணவேணி.
ஆமா, இன்னும் வரான்ல பாரு.
ஆ
நாங்க
ஆ கண்ணம்மா.
என் பேர் கண்ணம்மா. நாங்க தினந்தோறும் வீதி வீதியா சென்று மோர் தெரிவிப்பது பழக்கம்.
ஆ ஆமா.
இப்ப நாங்க மோர் தெரிவிக்க போகணும்.
ஆ ஆ பாக்கும்.
இன்னும் யாரும் வரணும்னு பார்ப்போம்.
நான் கரைஞ்ச மோரை விரிஞ்சு வைக்கிறவங்க ஏழால மச்சான், ஏழால மாமா. நான் கரைஞ்ச மோரை விரிஞ்சு வைக்கிறவங்க.